Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நமக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், ஒரு வயசான பெரியவங்களுக்கான ஜாக்கெட்டுக்கு நம்ம கப் டாட் எப்படி பிடிக்கணும். எல்லா வீடியோஸுமே சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கு கப் டாட் பிடிக்கிறத பற்றியே நம்ம நிறைய பார்த்துருப்போம். வயசானவங்களுக்கு ஒரு எழுபது வயசு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம எப்படி தைச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் அதில் பட்டி எப்படி வைக்கலாம் அவங்களுக்கு அப்படின்றதையும் நான் காமிக்கிறேன். இதில் பாருங்கள், பேக் சைடு மடித்து தைச்சு ரெடியாக வச்சுருக்கேன். இது பதினாலரை இன்ச் ப்ளவுஸு. இதில் இந்த ஃப்ரண்ட்டு தட்டை வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ஏறக்குறைய ஒரே அளவு இருக்குது. இதுக்கு நம்ம கப் டாட் எப்படி பிடிக்கணும், பட்டி எப்படி செட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறத நான் இப்போ உங்களுக்கு காமிச்சு கொடுக்க போகிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ இது வந்துட்டு உள்பக்கம் வெளிப்பக்கம் நான் மார்க் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த எல்லோ கலர் மார்க் இருக்கிறது தான் வந்துட்டு உள்பக்கம், சரிங்களா? இப்போ இதில் டேப் எடுத்துக்கோங்க. இது வந்து எத்தனை இன்ச்சு சுற்றளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று, முப்பத்தி ஆறு, முப்பத்தி எட்டு சைஸ் இது, சரிங்களா? முப்பத்தி எட்டு சைஸ். இதுக்கு கப் டாட் நம்ம எப்படி பிடிக்கலாம்? இது வயசானவங்க, கிட்டத்தட்ட எழுபது வயசு இருக்கும் அது, சரிங்களா? டேப் இங்கே வச்சுக்கோங்க. இந்த அகலமெல்லாம் அவங்களோட உடம்பு சைஸுக்கு தகுந்த மாதிரி கரெக்டான அளவு அந்த மூன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணிடுங்க. இந்த அளவு இந்த கேப் இருக்குது இல்லைங்களா, இந்த கேப்பு தான் நம்ம வந்துட்டு குறைக்கணும். கம்மியாக இருந்தால் போதும், சரிங்களா? குண்டாக இருக்கிறவங்களுக்கு, ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு இன்னுமே சின்ன கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இது நான் ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த கப் ஷாப்பெல்லாம் ரொம்ப ஷா ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா பெரியவங்களுக்கு பிடிக்காது. அதனால் நம்ம வந்து இதனோட அகலத்தை கொஞ்சம் குறைச்சி இந்த மாதிரி வைக்கலாம். உயரம் வந்துட்டு ரெண்டரை இன்ச்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி இங்கே கேப் ஒன்றே முக்கால் இன்ச்சு வச்சுருங்க. மொதல் நம்ம சின்ன வயசுக்காரவங்களுக்கெல்லாம் ஒன்றரை இன்ச்சு வைப்போம், இவங்களுக்கு ஒன்றே முக்கால் இன்ச்சு அந்த மாதிரி வச்சுருங்க. இங்கே இதிலிருந்து இதுக்கும் ஒன்றே முக்கால் இன்ச்சு. ரொம்ப கூர்மையாக கிட்ட வரைக்கும் கொண்டுட்டு வர வேண்டாம், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதை நான் தைச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. அடுத்து அந்த இதுலேயும் நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். ரெண்டு சைட்லேயுமே உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இது எப்படி வரும், கப் ஷார்ப் ஷார்ப்னஸ் எப்படி வரும் அப்படிங்கிறதையும் நான் தைச்சு முடிச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போது இப்படி வச்சுக்கிட்டீங்க இல்லையா, வச்சுட்டு இதை கொண்டு போய் மிஷின் கிட்ட வச்சுருங்க. வச்சுட்டு இப்படி கிராஸாக கொண்டு வாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு அதே மாதிரி இந்த பக்கமும் நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு மூணு இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். கேப் வந்து ரெண்டு இதுக்கும் நடுவில் இருக்கிற கேப்பு ரெண்டு இன்ச் வைக்கிறேன். உயரம் பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் வைக்கிறேன். சரிங்களா? இப்போது நம்ம இதையும் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சில் கேப்பு, இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சில் ஒன்றே முக்கால் இன்ச்சு ஒன்றே முக்கால் இன்ச்சு இதுக்கு கேப் வரணும். அப்போ தான் வயசானவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப கூர்மையாக கொண்டு வராதிங்க. இப்படி மடித்து வச்சுட்டேன் இல்லைங்களா? இப்போது நம்ம இதை வந்து கரெக்டாக இப்படி மடித்து வச்சுக்கிட்டு எப்படி தையல் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்படி இருக்கணும் கிராஸாக. சரிங்களா? தைச்சாச்சு. இப்போ நம்ம இதுக்கு டபுள் தையல் போட்டுக்குவோம். இதுக்கான பட்டியும் நான் வந்து உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். இவங்களுக்கு எந்த மாதிரி பட்டி வச்சா கரெக்டாக இருக்குன்றத. அடுத்த டாட் ஊக் பட்டிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா, அந்த டாட் நம்ம பிடிக்க போகிறோம். அதுவும் அப்படி தான், ரொம்ப கூர்மையாக கொண்டு வர வேண்டாம். ஷார்ப்னஸ் இல்லாமல் பெரியவங்களுக்கு வந்து இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? சின்ன வயசுக்காரவங்களுக்கு இருக்கிற மாதிரியே அவங்களுக்கும் தைச்சி கொடுத்தோன்னா அது என்னங்கண்ணே இது இப்படி இருக்குது டொப்பியாட்ட அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக சொல்லுவாங்க. நம்ம அந்த கம்ப்ளைண்ட் இல்லாமல் தைக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக வரும். இப்போ எப்பவும் போல் இதை நம்ம லேசாக தூக்கி விட்டிங்கன்னா இந்த லைனில் இருக்க நமக்கு இந்த டாட்டு ஈஸியாக கிடைக்கும். நம்ம கரெக்டாக கொஞ்சம் கேப் ஒன்றே முக்கால்லேருந்து ரெண்டு இன்ச்சு கூட இந்த கேப் விடலாம். விட்டு இந்த டாட்டையும் நம்ம தைச்சிடலாம். சரிங்களா? இந்த டாட் தைக்கலாம். இதுலேயும் இந்த டாட் தைச்சிட்றேன். ஏன் நான் ரெண்டையுமே காமிக்கிறேன்னா, ஒன்றில் நீங்கள் மிஸ் பண்ணால் கூட இன்னொன்றில் கவனிச்சுக்குவீங்கிறதுனால நான் ரெண்டு சைடையும் தைச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இது டபுள் ஸ்டிச் போட்டுக்கணும். மூணு டாட்டுமே டபுள் டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு பட்டி எப்படி வெட்டலாம் அப்படின்றத அடுத்தது காமிக்க போகிறேன். இதில் மீதி இருந்த துணிகளை நான் வந்து இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு ரெண்டு மடிப்பாக மடித்து வச்சுருக்கேன். இது இவங்களோட நீளம் எவ்வளவு இருந்துச்சோ, இது அவங்களோட பட்டியினோட நீளம் எவ்வளவு இருந்துச்சோ, இந்த பக்கம் அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டேன், இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு விட்டது போக ஜாஸ்தியாகவே இருக்குது, வெட்டி வச்சுருக்கேன். நீளத்துக்கு மட்டுமே வெட்டி வச்சுருக்கேன். பெரியவங்களுக்குமே பட்டி துணி வந்து கொஞ்சம் மொத்தமாக கொடுங்க. அப்போ தான் அவங்களுக்கு கை மேலே தூக்கும்போது ப்ளவுஸ் மேலே மேலே ஏறாது. சரிங்களா? பெரும்பாலும் பெரியவங்களுக்கான ப்ளவுஸில் கை மேலே தூக்கும்போது ப்ளவுஸ் மேலே ஏறிக்கும். அவங்க அந்த கம்ப்ளைண்ட் வந்து நம்மக்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதனால் நான் இது ஒரு சுடிதார் பேண்ட் மெட்டீரியலு இதை எடுத்திருக்கேன். இதை உள்ளே வைக்கிறேன்.
அடுத்தது இது இந்த ப்ளவுஸ்னோட மெட்டீரியலே தான், இதையும் உள்ளே வைக்கிறேன். இந்த மாதிரி நாலு துணியாக கிடைச்சா இப்படி த இப்படி நம்ம ஒரே தையல் ஒட்டினா கூட பட்டிக்கு போதும். அதனால் இதை இப்படி பட்டி தைக்கிறேன். நாலையும் சேர்த்து ஒரு கால் இன்ச்சில் நான் தையல் கொண்டுட்டு வர்றேன். அதே மாதிரி அடுத்த பட்டி துணியையும் எடுத்துக்குவோம். ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த சுடிதார் மெட்டீரியலோட துணியை வைக்கிறேன், நடுவில் துணியை வைக்கிறேன். அடுத்தது இந்த ப்ளவுஸ் மெட்டீரியலோட துணியை வைக்கிறேன். வச்சுட்டு இதை ஃபோல்ட் பண்ணி ஒரு தையல் கால் இன்ச்சில் இந்த ஓரத்தில் இப்படியே போட்டுட்டு வர போகிறேன். சரிங்களா? இப்போ தைச்சாச்சு. பட்டினோட நீளம் நமக்கு வந்து கிடச்சிருச்சு. நம்ம இது எப்படி உயரம் கட்ட கணக்கு போடலாம் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது ரெண்டு பட்டியும் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதை நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு தட்டை எடுத்துக்கலாம். நம்ம பேக் தட்டு ஸ்டிச் பண்ணினது இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்து செக் பண்ணுவோம். இது பேக் தட்டு நம்ம ஸ்டிச் பண்ணின பகுதி. இதிலிருந்து இந்த பட்டி ஸ்டிச் பண்ணினதை மேலே வைங்க. மேலே வச்சு இப்படி தூக்கி விட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு கேப் வந்து எவ்வளோ கிடைக்குது, இந்த இடத்துல எவ்வளோ கேப் கிடைக்குது. கரெக்டாக ஷோல்டர் கரெக்டாக வைங்க. ரெண்டையுமே ஷோல்டர் கரெக்டாக வச்சிங்கன்னா இங்கே கேப் எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டேப் வச்சு அளவு அளப்போம். ரெண்டரை இன்ச்சு இருக்குது. தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு இதுலேயும் போயிடும், இதுலேயும் போயிடும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு மூணு இன்ச்சு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மூணு இன்ச்சு இந்த உயரம் இருக்கணும். இந்த பக்க சைடும் அதே மாதிரி மூணு இன்ச்சு வைங்க. நடுவில் நம்ம கர்வ் கொடுத்துக்கலாம். சரிங்களா? பட்டினோட அளவு எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்றதையும் இப்போ நான் துணியை வச்சு காமிச்சிட்டேன். மூணு இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணிடலாம். மூணு இன்ச் உயரம், இந்த பக்கமும் மூணு இன்ச் உயரம். சரிங்களா? மூணு இன்ச் உயரத்துக்கு நேராக ரெண்டுக்கும் ஒரு கோடு போட்டுட்டீங்க அப்படின்னா நேராக கோடு போட்டுட்டீங்க மூணு இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு. இப்போது இங்கே இந்த இடத்துல வரும்போது ஒரு முக்கால் இன்ச்சில் வளைச்சி இப்படியே போக போக கரெக்டாக கொண்டு போயிருங்க. இப்போ பட்டினோட ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். சரிங்களா? பட்டினோட ஷேப் ஓரளவுக்கு வந்துருச்சு. இந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் குடஞ்சி வெட்டிடும்.
இப்படி வெட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு ரெண்டு உயரமும் கரெக்டான அளவு வரும். சைடு ஜாயின் பண்ணும்போது பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். இந்த பிசுறுகளையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இந்த இடத்துல லைட்டாக ஒரு கட் கொடுத்து வைங்க. இதுதான் வந்து நம்ம பட்டிக்கிட்ட தைக்க வேண்டிய இடம், சரிங்களா? அது தெரியணும் அப்படின்னா இந்த இடத்துலையும் நம்ம ஒரு கட் கொடுத்து வச்சுக்கலாம். ஊக்குப்பட்டிக்கிட்ட வர வேண்டிய இடம் இது, சரிங்களா? இப்போது இதை கப் டாட் தைச்சிருக்கிறோம் இல்லைங்களா, இதை எடுத்து இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருக்கும், தெரியுதா? இதை லைட்டாக இப்படி கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த கொஞ்சமாக எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத லைட்டாக அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ பட்டியை எடுத்து இந்த ஹூக் பகுதி வைக்க வேண்டிய இடத்துல இருக்கிற பகுதியில் எடுத்துக்கோங்க. இதை எடுத்துக்கோங்க. இதை கீழே வைங்க, இதை மேலே வைங்க. இந்த மாதிரி வச்சு தைக்கலாம். அதே மாதிரி அடுத்த பட்டியும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இப்படி போட்டோம்னா கரெக்டாக வைக்கும்போது இந்த இடம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும், இந்த இடம் லைட்டாக எக்ஸ்ட்ரா இருக்கும். இதை தான் நான் கரெக்ட் பண்ணணும்னு சொன்னேன். அதுக்காக ரொம்ப வெட்டிடக்கூடாது. இது ஏன் இந்த இடத்துல வெட்டுறோன்னா இது போய் பட்டியில் சிக்கிடக்கூடாது. இந்த டாட் பிடிச்சது வந்து அதில் போய் மாட்டிக்கிச்சுன்னாவே கப் ஷேப் இருக்கிற இடத்துல ரொம்ப ஒரு மாதிரி இழுத்து பிடிச்ச மாதிரி வரும். அதுக்காக அடுத்த பட்டியையும் இந்த நாம் கட் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, இதுதான் இந்த இடத்துல வரணும். இப்போ இதில் வந்து இப்போது இந்த இடத்துல வச்சு தைக்கணும். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு இதனோட கப் ஷேப் எப்படி இருக்குது அப்படின்றத நான் இதில் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ரொம்ப எடுப்பாக இல்லாமல் நீட்டாக அழகாக வந்திருக்கும். இதனோட கப் ஷேப் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரொம்ப எடுப்பாகவும் இருக்காது, அதே சமயத்தில் தூக்கிட்டும் இருக்காது. நல்லா மீடியமாக பெரியவங்களுக்கு போடுற அளவுக்கு இருக்கும் இது, சரிங்களா? இதே வந்து நம்ம சின்னவங்களுக்கு தைச்சோன்னா ரொம்ப பெருசாக தைப்போம். இது பெரியவங்க ஜாக்கெட் அப்படின்றதுனால நம்ம லைட்டாக கொடுத்தோம்னாவே அவங்களுக்கு சரியான அளவு வந்து அமைஞ்சிரும். இந்த பட்டினோட உயரமும் இப்போ நான் பேக் தட்டை வச்சு செக் பண்ணி காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இது பேக் தட்டு, இது ஃப்ரண்ட் தட்டு. பட்டி தைச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுனோட உயரமும் ஒரே அளவு வந்துருச்சு. சைடு ஜாயின் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சைடும் இந்த சைடும் ஒரே அளவு இருக்குது, சரிங்களா? இவ்வளோ தான். இந்த பட்டி எப்படி ஜாயின் பண்ணணும், ப இது டாட் எப்படி பிடிக்கணும் அப்படின்றது வயசானவங்களுக்கு எப்படி பண்ணணும்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.